கனிவுன்னு சொன்னால் வாய் ஒட்டாது, கண்டிப்புன்னு சொன்னால் மட்டும்தான் உதடு ஒட்டும். அதை தெரிஞ்சுக்கோங்க ஐயா. உங்கள் ஆராய்ச்சியில் ஒரு சில ஓட்டைகள் இருக்கிறது, அதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். பள்ளிகளில் ஆசிரியர் குச்சி எடுக்காவிட்டால் காவல் நிலையத்தில் காவல் அதிகாரிகள் குச்சியை எடுத்து தான் தீர்வார்கள். அந்த கண்டிப்பு பள்ளிகளில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் காவல் நிலையத்தில் கழிவறையில் வழுக்கித்தான் விழுவார்கள். அதை மாற்ற முடியாது நிருபர் ஐயா. இன்னொன்று, கண்டிப்பு வந்துட்டு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்புன்றது அடிக்கிறது, அடிக்கிறது மட்டுமல்ல, பார்வையில் நம்மளுடைய வார்த்தையில் கண்டிப்பு இருக்கு. அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். எல்லாருமே மகாத்மா காந்தி அவர்கள் வந்து ரொம்ப கனிவானவர், பண்பானவர்னு சொன்னாங்க. அது உண்மைதான், இல்லை சொல்லலை. சுதந்திரம் வாங்கி கொடுத்தார், அது கண்டிப்பாக இருக்கும். மகாத்மா காந்திக்கும் கண்டிப்பு இருந்தது. அவர்கிட்ட கண்டிப்பு இல்லை நீங்கள் சொல்ல முடியாது. உப்பு சத்தியாகிரகத்தில் எவன் வேணாலும் வாடா நான் போறேன்டா அப்படின்ட்டு கண்டிப்போட தான் போனார் ஐயா. இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்க? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் முதன் முறையாக தேச தந்தை அப்படின்னு கூப்பிட்டார். வேதாகமத்தில் நீதிமொழிகள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயது வரைக்கும் அதை விடாதிருப்பான் என்று வசனம் சொல்கிறது. அவனை அரவணைச்சோ கண்டிப்போ நீ இரண்டும் கலந்து வள வள வளர்க்க வேண்டும், அப்போதான் அவன் கடைசி வரைக்கும் அதை நிலைத்திருப்பான் அப்படின்னு வசனம் சொல்லுது.